கூகுளுக்கே நேரம் சரியில்லை போல இருக்குது. அடுத்தடுத்து அவங்க பிரச்சனையில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ஏஐ வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலை, பேடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, ஜெமினின்னு கொண்டு வந்தாங்க, எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகாமல் அவங்கள ஒரு பாடுபடுத்திகிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, சாட் ஜிபிடி கூட கொண்டு போய் கம்பேர் பண்ணுறாங்க. அது கூட இது கம்பேர் பண்ண போது கூகுளோட ப்ராடக்ட் எதுவுமே ப்ராப்பர் ஒர்க் ஆகலை. செம்ம பல்பு வாங்கி ரிட்டன் ரிட்டன் வந்துக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாக வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெட்வொர்க்கே கட்டி ஆண்ட ஒரு கம்பெனி வந்து இன்றைக்கி வந்து கீழமாக பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. பில்கேட்ஸ் எப்பண்டா எங்களுக்கு சோலி முடிக்கலான்னு பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவருக்கு ஒரு டைம் கிடச்சிடுச்சு. ஏஐ வச்சு கூகுளை சோலி முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டார் அவர். ஏன்னா இப்போது சாட் ஜிபிடி வந்ததுக்கப்புறம் கூகுள் மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்டான பிங்க்கு மற்ற அதர் சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்து சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு புது பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க கூகுள் எம்ப்ளாயிஸ். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வார் நடந்துட்டுருக்குல்ல, இதில் வந்து இஸ்ரேல் சப்போர்ட்டர்ஸ் வந்து கூகுளுக்குள்ளே ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நாங்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், இஸ்ரேலை வந்து நீங்கள் காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கூகுள் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ப்ரொடெக்ட் பண்ண 9 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 28 பேரை வந்து ஆஃபீஸ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. கூகுள் செம்ம காண்டாயிடுச்சு. ஏற்கனவே நான் பயங்கர கடுப்பில் இருக்கேன், நீங்கள் வேறு ஏன்டா என்னை சாவடிக்கிறீங்க, உங்களை நம்பி தாண்டா நான் வந்து ஏஐ டெவலப் பண்ணணும், அதை இம்ப்ரூவ் பண்ணணும், இதை இம்ப்ரூவ் பண்ணணும்னு பிளான் வச்சுருக்கேன், நீங்களே ஏன்டா உள்ளுக்குள்ளே உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளோ சம்பளம் அள்ளி கொடுத்து உங்கள் பிரச்சனை தாங்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி செம்ம ஸ்ட்ராங்கான வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க கூகுள் சைட்லேருந்து. இது போதாதுன்னு சொல்லிட்டு நம்ம சுந்தர் பிச்சை வந்து கம்பெனிக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு ஆர்கனைசேஷனாக வந்து வேலை பார்க்க முடியும். இதை நீங்கள் மீறி எங்களுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் தயவு தட்சணை பார்க்காம வேலையை விட்டு தூக்கிடுவோம். ஏன்னா கூகுள் வந்து உங்களுக்கு மட்டும் உள்ள கம்பெனி கிடையாது, இது ஒரு உலகத்துக்கே பொதுவான கம்பெனி. நாங்கள் டெவலப் பண்ணுற சாஃப்ட்வேர்ஸ்லேருந்து ஆண்ட்ராய்ட்லேருந்து எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நாங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதில் உங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி செம்ம ஸ்ட்ராங்கான ஒரு வார்னிங்கை கொடுத்து அவங்க எம்ப்ளாயிஸ் எல்லாத்தையும் மண்டையில் தட்டி உட்கார வச்சுருக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்க போது இன்னொரு பிரச்சனை கூகுள் நைஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை சொல்ல முடியாது, அவங்களும் வளரணும் இல்லையா, ஏற்கனவே வளர்ந்தவங்க தான். பட் காசெல்லாம் அடுக்கி சும்மா வச்சுக்கிட்டு ஒரு ஏஐல வந்து ஒரு இன்னோவேஷன் பண்ணாமல் ஒரு ரிசர்ச் பண்ணாமல் அந்த காசெல்லாம் கொண்டு ஏதோ வட்டிக்கு விடுற மாதிரி கொண்டு காசை வச்சுக்கிட்டானுவ. இன்றைக்கி வந்து மைக்ரோசாஃப்ட்டு அதோட கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து கூகுளை செம்மடி அடிக்கிறானுவ. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கூகுளோட அந்த ஏஐ ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, ஜெமினியாக இருக்கட்டும், பேடாக இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒர்க் ஆகலை. ஒர்க் ஆகலைன்னு ஒன்று இதுக்கு என்ன பண்ணணும், இது ட்ரெயின் பண்ணணும், இந்த சாஃப்ட்வேர்ஸை ட்ரெயின் பண்ணணும். இவங்க எப்படி ட்ரெயின் பண்ணலான்னு பார்க்குறானுவ, என்ன ப்ராடக்ட்ஸ் எடுத்து ட்ரெயின் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம மாட்டிக்கிட்டோம்ல, நம்ம தான் வந்து எல்லாமே கூகுள் ப்ராடக்ட் தானே யூஸ் பண்ணுறோம். கூகுளில் ஸ்மார்ட் ஃபோன்ஸு, அது ஆண்ட்ராய்டு, அப்புறம் கூகுள் ப்ராடக்ட்டு ஆனால் க்ரோமு, அப்புறம் வந்து ஆண்ட்ராய்டு வாட்ச், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவங்களோட ஏஐ வந்து ட்ரெயின் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் பிக்சல் மொபைல் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து கூகுளோட ஓன் மொபைலு. இந்த மொபைலில் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹார்ட்வேரில் கொண்டு இந்த ஏஐ வந்து செட் பண்ணி அது என்டையர் டிவைஸே வந்து மானிட்டர் பண்ணுற மாதிரி கூகுள் ஏஐ கொண்டு வந்திருக்கானுவ. இது போதாதுன்னு கூகுள் ஏஐ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆண்ட்ராய்ட் பிக்சல், அப்புறம் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல், அதுக்கப்புறம் வந்து க்ரோம் ப்ரௌசர், அடுத்த ஃபிட்பிட் ஸ்மார்ட் வாட்ச், இப்படின்னு ஒவ்வொன்றா இவன் இன்டகிரேட் பண்ணிகிட்டே வர போகிறானுவ. இவங்களுக்கு எப்படின்னா ஏஐயில் வந்து நம்பர் 1 பொசிஷன் வந்தாகணும். எவனை கொன்னா நாங்கள் நம்பர் 1 பொசிஷன் வந்தாகணும் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டானு. அதுக்குன்னு அவங்க கையில் எடுத்திருக்க டூல் வந்து நம்மளோட டேட்டா தான். நம்ம என்ன பேச போகிறோம், நம்ம என்ன சர்ச் பண்ண போகிறோம், என்னெல்லாம் லிங்க், என்னெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம், எல்லா டேட்டாவும் பிடுங்கி கொண்டு ஏஐக்கு கொடுத்து, அப்பா நீ இதை வச்சு நீ ட்ரெயின் ஆகுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டானு. இந்த இம்ப்ரூவ் பண்ணி என்ன பண்ண போகிறானோ அப்படின்னா வந்து அவனோட கேமராலாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவில் வந்து எங்கடா இப்போ ஒரு ஜங்கிள் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஜங்கிலுக்குள்ள எங்கடா ஆடு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம உட்காந்து சர்ச் பண்ணிகிட்டு இருப்போம் பார்த்தீங்களா. இதை வந்து அந்த ஏஐட்டு கொடுத்துட்டோம், அதுவே சர்ச் பண்ணி அந்த ஆடை எடுத்துகிட்டு வந்துடும். அதுமாரி இப்போ நம்ம ஒரு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு நம்ம ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஷாப்பிங் விஷயமா டேய் நான் இந்த இடத்துல போய் இந்த மொபைல் வாங்க போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா அந்த வாய்ஸை ஃபுல்லாத்தையும் அந்த ஏஐ லிசன் பண்ணி, ஓகே இவன் இந்த மொபைல் மாடல் வாங்க போகிறானா, அப்போ அவனுக்கு அதை ரிலேட்டடான ஆடெல்லாம் கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து ஏஐக்குள்ளே கொண்டு வர போகிறானுவ. ஸோ இனி வர காலங்களில் வந்து நம்ம பேசுகிறது, நம்ம சர்ச் பண்ணுறது எல்லாமே அவனுக்கு காசாக மாறப்போகுது. இப்போவுமே ஆல்ரெடி காசாக தான் வச்சுருக்கிறானு, அந்த டேட்டா விற்று தான் நம்மளுக்கு அவனுக்கு ப்ராஃபிட் பார்க்குறான்னு. அது போக வந்து நீங்கள் எது சர்ச் பண்ணால் அது ரிலேட்டடான ஆட் வரது எல்லாமே இதுதான் காரணம். இது போதாதுன்னு இப்போ வந்து அவனை ஏஐ யூஸ் பண்ணி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம எல்லா ஈச் அண்ட் எவ்ரி ஆக்டிவிட்டிஸும் லேர்ன் பண்ண போகிறானோ, லேர்ன் பண்ணி அவனை அதுலேருந்து காசு வாங்க போகிறானோ, அது போக நம்ம டேட்டா வச்சு அவனை ஏஐயும் வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறானோ. ஸோ இதுதாங்க இப்போ கூகுளோட லேட்டஸ்ட்டான அனௌன்ஸ்மெண்ட்டு. பார்த்து நடந்துக்கோங்க. பாய்.